வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், Ray ZR வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, பேட்ரி சார்ஜ் வந்து ஆகுது. ஆனால் பட் வந்து நைட்டு நிப்பாட்டி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இறங்கிடுது. இதான் வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட்டு. ஒரு 2 ஹவர் 3 ஹவர் நிப்பாட்டினோம் அப்படின்னு சொன்னால் பேட்டரியில் வந்து சார்ஜ் நிற்காது. கஸ்டமர் வந்து புது பேட்டரியே போட்டு பார்த்துருக்காங்க, அதுவுமே அப்படி தான் இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா, கஸ்டமர் வந்து 2 மணி நேரத்தில் விட்டு பார்த்துருக்காங்க, முடியல. இப்போ நம்மகிட்ட வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வந்து பிரித்து பார்க்கும்போது இதில் கம்ப்ளைண்ட் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ECU தான் கம்ப்ளைண்ட்டு. வேறு ECU போட்டு பார்த்துட்டேன். ECU போட்டு பார்த்ததில் வேறு ECU தான் கம்ப்ளைண்ட்டு. அது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் நான். இப்போ நம்ம வந்து லைன் டெஸ்டர் வந்து பேட்டரியோட எர்த்தில் போட்டிருக்கோம். இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நமக்கு வரக்கூடிய இந்த ரிலே இருக்கு இல்லையா, இந்த ரிலே வந்து நார்மலாக நம்ம வச்சு கையை வச்சாலே வந்து இதில் வந்து ஹீட்டாக இருக்கும். கீ வந்து ஆஃபில் தான் இருக்குது, ஆனில் கிடையாது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னா, மெயின் வந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ப்ளூவில் ஒரு ரெட் கலர் கோடு போட்ட வயரு இந்த இருக்குது. ப்ளூவில் ரெட் கலர் கோடு போட்டது. இந்த வயர் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னோம்னா, ECUலேருந்து நமக்கு வந்து ஒரு மெயின் வந்து இந்த ரிலேயை வந்து ஆன் பண்ணும். எப்போ ஆன் பண்ணும் அப்படின்னு சொன்னால், கீ ஆன் பண்ணும்போது மட்டும்தான் ஆன் பண்ணும். ஆனால் இது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், எனி டைம் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரிலேயில் வந்து பக்கத்தில் ஒரு பிளாக் இருக்கும், அது எர்த்து, அது எனி டைமும் எர்த்து. இந்த நமக்கு வரக்கூடிய இந்த பாசிட்டிவ் வோல்டேஜ் மட்டும்தான் நமக்கு வந்து ஆப்ரேட் ஆகும். இது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா, கீ ஆஃபில் இருக்கும்போது கூடவே நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் லைன் வந்துக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு Ray ZR வந்து கம்ப்ளைண்ட் வந்து பார்த்துருந்தோம். அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் வந்து டேரெக்டாக என்ன பண்ணிட்டோம், ECUவே வாங்கிட்டு வந்து மாட்டிட்டோம். சேம் அதே பிரச்சனை அப்படியே இருந்தது. லாஸ்ட்டில் பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இடத்துல வரக்கூடிய இந்த ப்ரௌன் கலர் வயர் வந்து ஒரு வயர் வந்து கட்டாயிருந்துச்சு. அதை வந்து சரி பண்ண உடனே வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து சரியாயிடுச்சு. அதனால் அந்த வண்டி வந்து ECU கொஞ்சம் வந்து லாஸ் ஆனது. அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து ECU தான் ப்ராப்ளமா அப்படிங்கிற வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், வயரிங்கிட்ட வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த இடத்துல வந்து எடுத்து பார்த்துட்டோம். ஏற்கனவே நிறைய பேர் வயரிங்கிட்டலாம் பிரித்து பார்த்துருக்காங்க. நானும் ஒரு தடவை வந்து பிரித்து பார்த்துட்டேன். பார்த்ததுக்கு அப்புறமும் கூட வந்து சரி வரல. அப்புறம் தான் வேறு ECU போட்டு பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து சின்ன ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. கஸ்டமர்கிட்ட வந்து கொஞ்சம் என்கிட்ட ஒரு 1000 ரூபா கூட கிடையாது, நான் இது வேலை பார்க்கணும், எனக்கு சம்பளம் வந்தால் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வந்து சொல்லிட்டாரு. எப்படியாச்சும் இதை வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு சின்ன ஐடியா வந்து நான் வந்து சொல்கிறேன். என்னென்னா, இந்த நமக்கு வரக்கூடிய இந்த ப்ளூ ஒயர் இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ கலர் ஒயரை வந்து நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ரிலே போட்டு நம்ம வந்து இதை வந்து ஆப்ரேட் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால், கீ ஆன் பண்ணால் மட்டும் இந்த லைன் வர்ற மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். எனி டைம் இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு வந்து வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை. செல்ஃப் எடுக்குது, பேட்டரி ரிட்டர்ன் சார்ஜ் எல்லாமே பக்காவாக இருக்குது, வேறு எந்த ப்ராப்ளமே இல்லை. இந்த ஒரு லைன் வந்துக்கிட்டு இருக்கனால இந்த ரிலே ஆப்ரேட் ஆகிறனால இந்த ரிலேக்கு வரக்கூடிய வோல்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது என்ன ஆகிடுது அப்படின்னு சொன்னால் பேட்டரி வந்து லோவாகிடுது. அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த மெயினை வந்து கட் பண்ணணும். கட் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால் பஜாஜில் வந்து இந்த ப்ரௌன் கலர் ரிலே வந்து வரும், பார்த்துருப்பீங்க எல்லா வண்டியிலையும். இப்போ BS6 வரும். இந்த ரிலேயை வச்சு நம்ம வந்து இதுக்கு வந்து ஆப்ரேட் பண்ணலாம். இந்த ரிலேயை வந்து போடுறதுக்கு உண்டான ஓல்டர் இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு ப்ரோலலாம் வரக்கூடிய ஹெட்லைட்டு நமக்கு வந்து பாசிங் லைட்டுக்கு வரக்கூடிய ரிலே மாற்ற ஹோல்டர் தான் இது. இந்த ரிலேயில் வந்து இந்த ஹோல்டரில் வந்து 5 வேர் இருக்கும். அதில் வந்து நம்ம 4 வேர் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு வேரை டம்மி பண்ணிடலாம். இது எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து ரிலேயை வந்து கரெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து கீ வந்து ஆஃபில் இருக்குது, கரண்ட் வந்து வரல. இப்போ வந்து என்ன செய்யறோம்னா கீயை வந்து ஆன் பண்ணோம்னா மட்டும் நமக்கு வந்து லைன் வரும். கீ ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து லைன் வராது. இப்போ வந்து இந்த ரிலேக்கு வந்து எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து காமிக்கிறேன். இந்த ரிலேயில் வந்து இந்த சென்டரில் இருக்கிற வயரை வந்து விட்டுருங்க. இதில் வந்து 3 வயர் ஒரு சைடு இருக்கும். அதில் வந்து பச்சை வந்து எர்த்து, இந்த ப்ளூ வந்து மெயின். எதுக்குன்னா இந்த ரிலேயை வந்து ஆப்ரேட் பண்ணுற வோல்டேஜ். இந்த ரிலேயை ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த லைனும் இந்த லைனும் ஒட்டும், அவ்வளோதான். இந்த லைனில் இருக்கக்கூடியது இந்த லைனுக்கு வந்து மாறி வரும், அவ்வளோதான் இதோட பிரின்சிபல். இது கொடுக்குற லைன் வந்து நம்ம எங்கே கொடுத்துருக்கோம்னா ஆல்ரெடி பவர் கையிலுக்கு போகக்கூடிய கீ மெயின்லேருந்து இந்த மெயின் வந்து கொடுத்துருக்கோம். எதுக்கு நமக்கு வந்து ரிலே வந்து ஆன் ஆகிறதுக்கு. எர்த்து வந்து பக்கத்தில் வந்து ஒரு இண்டிகேட்டர் லைனில் போகக்கூடிய ஒரு பிளாக்லேருந்து எர்த்து எடுத்துட்டோம். இது போக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ரிலேக்கு வரக்கூடிய லைனை வந்து இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பைபாஸ் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணிவிட்டு ஒன்றை வந்து இன்புட்டு கொடுத்து இன்னொன்று வந்து அவுட்புட் எடுத்திருக்கோம். இந்த ரிலே ஆன் பண்ணால் வரக்கூடிய அவுட்புட்டை எடுத்திருக்கோம். இப்போ கீ ஆஃப் பண்ணோம் ஆன் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா இங்கேருந்து வரக்கூடிய வோல்டேஜ் வந்து இந்த ரிலே ஆன் பண்ணி நமக்கு வந்து திரும்ப வந்து ரிலேக்கு வந்து லைன் கொடுக்கும். ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ரிலே வந்து லைன் போகாது, அதனால் வந்து கட் ஆகிடும். இப்போ இது வந்து இப்படியே விட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கரெக்டாக இருக்குமான்னு தெரியாது. அதனால் வந்து எல்லா இன்சுலேஷன் எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு நைட்டு ஃபுல்லாகவே வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணி போட்டுட்டு டவுன் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற வந்து காலையில் வந்து வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து எல்லாமே ஃபிட்டிங் பண்ணியாச்சு. பேட்டரியோட வோல்டேஜ் வந்து நம்ம வந்து செக் பண்ணுவோம் எவ்வளோ ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஐயால எங்கே பார்த்தாலும் தெரிய மாட்டேங்குது. ட்ரேஸ் பண்ணுங்க இதே மாதிரி வந்துடும்.
சரி விட்டு இப்போ பார்த்தாலே தெரியும் பேட்டரி சார்ஜ் வந்து பக்காவாக ஏறுது. வண்டியும் வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டும் வந்து ஆகும். இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இதே கண்டிஷனில் வந்து வண்டியை வந்து இப்படியே நம்ம வந்து இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நிப்பாட்டிட்டு நாளை காலையில் வந்து செல்ஃப் ஸ்டார்ட்டில் எடுக்கணும் வண்டி. அப்படின்னா தான் நம்ம வந்து பார்த்த வேலை வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ரிலேயை வந்து இதுக்கு பக்கத்தில் வந்து நம்ம வந்து எப்பயும் போல் வந்து போட்டு ஒரு ஒயர் டை அடித்து வச்சிடலாம். கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி வேலையில் வந்து பார்ப்போம். இப்போ காலையில் வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறோம். பக்காவாக வந்து ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக ஓடிட்டு இருக்குது. கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆகிடுச்சு. இதில் என்ன இப்போ ஃபால்ட் அப்படின்னா ECU plus wiring ரெண்டுமே மாற்றணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 ரூபாயிலேருந்து ஒரு 17,000 ரூபா வரைக்கும் இதுக்கு வந்து செலவு வந்து இருக்குது. அதை வந்து ஒரே ஒரு ரிலே மட்டும் நம்ம வந்து போட்டு இப்போதைக்கு இதை வண்டியை மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பிறகு வந்து ஒரு மாதம் கழித்து பார்த்துக்கலாம் சொல்லியிருக்காரு. ஆனால் அது எவ்வளோ நாள் ஓடும் அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கோம். பார்க்கலாம், கஸ்டமர் லக்கை பொறுத்து எவ்வளோ நாள் ஓடுதோ அதை பொறுத்து வண்டி வந்து ரன் ஆகும். Thank you for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
வெட்டிக்கமே.
அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்த்துருப்போம். அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எப்படி சரி பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். கண்டிப்பாக வந்து 3 வாரம் ஆயிடுச்சு. வண்டி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கரெக்டாக வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. Thank you for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.